அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பெரியோர்களே, புறநானூறு உங்களுடைய என்னுடைய சொத்து. அது புலவர்களின் கையிலேயே சிறைப்பட்டு கிடக்கிறது. அவர்கள் மட்டும் அதை படிக்கிறார்கள். அவர்கள் சொன்னதை மட்டுமே நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. இதற்கு கிடைத்திருக்கிற பெருமை எல்லாம் முதலில் சொல்லுவதென்று சொன்னால் பெரியவர் உவேசா அவர்களுக்கும், அதற்கடுத்து பெரியவர் அவை துரைசாமி பிள்ளை அவர்களுக்கும், அதற்கெல்லாம் மேலே இதை எளிமைப்படுத்தி கொடுக்க வேண்டுமான ஆசைப்பட்ட பாராட்டுக்குரிய புலியூர் கேசியன் அவர்களுக்கும், இவர்களுக்கெல்லாம் இந்த அவையிலே கிடைத்த மரியாதை எல்லாம் அவர்களுக்கு நான் காணிக்கையாக தருகிறேன். இது எனக்கு கிடைத்த மரியாதை அல்ல, இது அவர்களுக்கு கிடைத்த மரியாதை, அவர்களுக்குத்தான் கிடைக்க வேண்டும். ஆனால் அன்றைக்கு அவர்களை பார்ப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் போனார்கள். இன்றைக்கு நீங்கள் இத்தனை கூட்டமாக இருந்து இதை பாராட்டியிருக்கிறீர்கள் என்பதால் இது அத்தனையும் அவர்களுக்குரிய பேரும் புகழும் எனக்கு அல்ல என்பதை மிக பணிவாக சொல்லிக் கொள்கிறேன். எளிமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எப்படி இருக்கிறது என்பதை. புறநானூற்றை பழைய பொருளை பார்த்தால் உங்களுக்கு விளங்காது, பாடல் விளங்காது. அதை நான் வரிசை வகைகளை பார்த்தால் திரும்ப திரும்ப அங்கங்கே போக வேண்டும். திணையும் துறையும் பார்த்தே திண்டாடி போவீர்கள். அதனால் அதையெல்லாம் ஒரு முறைப்படுத்தி ஒரு வரிசையாக கிராமங்களுக்குள் போவோம் என்று கிராமத்தை காட்டி, கிராமத்திற்கு உட்பாறு சேரர்கள் வரிசை எப்படி, சோழர்கள் வரிசை எப்படி, பாண்டியர்கள் வரிசை எப்படி, அதற்கும் பிறகு சிற்றரசர்கள் யார் இருந்தார்கள், குறுநில மன்னர்கள் யார் யார், இவர்களெல்லாம் முடித்த பிற்பாடு நிலக்கிழார்கள் எப்படி இருந்தார்கள், அது நிலக்கிழார்களிலே பேர் இருந்த நிலக்கிழார்கள், பேரில்லாத நிலக்கிழார்கள் யார் யார் இருந்தார்கள், மிகச்சிறந்த வீரர்கள் எவர்கள் இருந்தார்கள், இத்தனையும் சொல்லி இத்தனை பிரிவுகள் அந்த யுகத்தில் இருந்திருக்குமானால் யுத்தம் இருந்திருக்குமா இருக்காதா? அப்படி யுத்தம் இருந்திருந்தால் அதற்கு என்ன காரணம்? அந்த போருக்கு என்ன காரணம்? போருக்கு முன்னே என்ன நடந்தது? போருக்கு பின்னே என்ன நடந்தது? போர்க்காலத்திலே புலவர்கள் என்ன ஆனார்கள்? ஏனென்றால் அன்றைய புலவர்கள் அரசாங்கத்திடம் பாடி பரிசு பெறுகிறவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு கிடைத்த பெயர், அதை இன்றைய தமிழில் சொல்லுவதென்றால் பிச்சைக்காரர்கள். இரவலர் என்றால் என்ன அர்த்தம்?
இரவலர் என்று சொன்னால் பிச்சை ஏந்துகிறவர்கள் என்று அர்த்தம். அன்றைய புலவர்கள், கற்றறிந்த புலவர்கள் பாடினார்கள், கேட்டார்கள், கொடுத்ததை வாங்கி கொண்டு போய் தங்கள் இல்லத்திலே கொடுத்தார்கள். ஆனால் அப்படி வாங்கி கொண்டு போனதையும் கூட தன்னுடைய குடும்பத்திலே கொடுத்து எல்லோருக்கும் கொடுமதியை மனைகளவோயே என்று சொல்கிற செம்மாந்திர இருக்கின்ற நிலை அந்த புலவர்களுக்கு இருந்தது. அது நமக்கு வரவில்லை. அத்தகைய பெரும் புலவர்கள் பாடிய பாடல்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இதெல்லாம் சொல்லி யுத்தம் நடந்தது. யுத்தத்தின் இறுதியிலே புலவர்கள் பட்ட பாடு, அவர்கள் புலவர்கள் பரிசு வாங்க போகிற போது ஆற்றை கடந்து போகிறோம், மலையை ஏறி கடந்து போகிறோம், காடுகளை கடந்து போகிறோம். ஆனால் மரங்களிலிருந்து கீழே இறங்கி வருகிற குரங்குகள் கையில் இருக்கின்ற பொருட்களை பறித்துக் கொள்ளுவதைப் போல திருடர்கள் எங்களை வழியிலே மறித்துக் கொண்டு பறித்துக் கொள்ளுகிறார்களே என்று அழுகிற புலவர்களின் காட்சியை அங்கே பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, ஒரு மன்னனை பார்த்து சொல்கிறாருடைய மலைக்கு பக்கத்திலே பரிசு வாங்குவதற்கு ரெண்டு கூட்டம் இருக்கிறது. ஒரு கூட்டம் பாடி பரிசு வாங்கி வருவதற்காக காத்திருக்கிற கூட்டம். அவர்கள் பரிசு வாங்கி வந்த பிற்பாடு கடன் கொடுத்தவர்கள் அவரிடத்தில் வசூல் பண்ணுவதற்காக வந்திருக்கிற கூட்டம் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அன்றைய சமூகம் எப்படிப்பட்ட சமூகமாக இருந்திருக்கிறது என்பதை திட்ட தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, நம்முடைய நடை, இனி வருகிற நடை சரியான நடையாக, சிந்திக்கிற நடையாக இருக்க வேண்டும். வெறுமனே கற்பனையை செய்து கொண்டிருப்பதை விட, வெறும் பகை பாராட்டி கொண்டிருப்பதை விட, நாம் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக இருந்து இந்த மக்களை உயர்த்துவதற்கு, தமிழ் மக்களை உயர்த்துவதற்கு, நாம் மொழியில் சிறந்தவர்கள்தான், இலக்கியங்களில் சிறந்தவர்கள்தான், ஆனால் ஒற்றுமையில் மிக குறைந்தவர்கள். ஒற்றுமையில் மிக குறைந்த இந்த தமிழன் எழுந்திருப்பது என்பது கடினம். இவனுக்குள்ளே 1008 பிரிவுகள். இவனை ஒரு காலத்தை சமயங்கள் பிரித்தன, அதற்கு பிறகு ஜாதிகள் பிரித்தன, இன்று அவனை அரசியல் கட்சி இயக்கங்கள் பிரித்துக் கொண்டிருக்கின்றன. மறுபடியும் ஜாதிய இயக்கங்கள் இவனை பங்கு போட்டு கூறிட்டுக் கொண்டிருக்கின்றன. இதிலிருந்து இவன் தமிழன் என்ற ஒரு இனத்தவனாக, நான் தமிழ் படித்தவன், தமிழ் என்னை யாதும் ஊரே யாவரும் கேள் என்று சொல்லித் தந்தது மட்டுமல்ல, செயல்படுத்த கற்றுத் தருகிற மொழி என்பது காட்ட வேண்டும். அதற்கு எல்லா தமிழர்களும் தங்களுடைய இலக்கியத்தை தெரிந்து கொண்டால்தான் முடியும் என்பதனால் எளிமையாக கொடுத்தேன். குறை என்னுடையது, நிறை தமிழுக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற பெரியர் உவேசா, பெரியவர் அவ்வை துரைசாமி பிள்ளை அவர்களுக்கு உரியது என்று கூறி இதை இத்தனை சிறப்பாக இத்தனை பெருமைக்குரிய விழாவாக ஆக்கி தந்த அத்தனை பேருக்கும், வந்திருக்கிற அறிஞர்கள் அத்தனை பேரும், பல்வேறு பணிகளில் இருக்கின்ற வந்தவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை இந்த நாளிலே தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புறநானூரை பற்றி அறிமுகம் பண்ணால் கொஞ்சம் ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் யார் வாங்குவா அப்படின்ற ஒரு உணர்வு இருக்குது. ஆனால் ஒரு சமய நூல்களை வாங்கி இல்லங்களில் வைக்கிற அந்த பாங்கிலே தமிழின் தொன்மையான அடையாளமான ஒரு புறநானூரையும் வாங்கி வீட்டில் வையுங்கள். ஒருவேளை காலப்போக்கிலே அதன் நுட்பங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். வாழ்க்கையின் விரிந்த மகத்துவங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் படிக்காவிட்டாலும் உங்கள் வீட்டு பிள்ளைகள் பொழுதுபோக்காக வாசிப்பார்கள். தமிழை உணர்ந்து கொள்ள தயவு செய்து வாய்ப்பு இருக்கிறவர்கள் இதை வாங்கி வாசியுங்கள். நிறைய பாரதி மேடம் சொல்லிட்டாங்க, அந்த நூல் 400 எப்படி வந்தது அப்படின்றத ரொம்ப அழகாக சொன்னாங்க. 1000 பாக்கள் இருந்ததிலிருந்து ஒரு 400 தேர்வு செய்திருக்கிறாங்கன்னாங்க. அதில் போகிற போக்கில் இன்னொன்று சொன்னாங்க, கடையில் நிறைய புடவை இருந்தாலும் நமக்குன்னு ஒரு 10 புடவை எடுத்துக்கிறோமே நாங்கள். தீபாவளி நெருங்கிருச்சுன்றதுக்கு அதுதான் அடையாளம். அதனால் ஆளாளுக்கு 10 வாங்காதீங்க, புத்தகங்களை வாங்குங்க, அதுதான் நல்லது. வாங்கி வாசிங்க. வாசிக்கிற பழக்கம் குறைந்திருக்கிறது, தயவு செய்து வாசியுங்கள். இத்தனை பிரம்மாண்டமாக ஒரு நூலுக்கு விழா எடுப்பார் திரு ஹரிகோபால் என்று நாங்கள் நினைக்கவில்லை. ஒரு ஆசிரியருக்கு செய்கிற காணிக்கையாக ரொம்ப அருமையா மகிழ்வோடு செய்கிறார். மகிழ்வோடு செய்திருக்கிற அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் இந்த பள்ளி சார்ந்த அத்தனை பேருக்கும், குறிப்பாக இதில் பங்கேற்ற குழந்தைகளுக்கும், அதை சுமந்து வந்த குழந்தைகள், பாடிய குழந்தைகள், பயிற்றுவித்த ஆசிரியர்கள், அதை விட ஒரு ஓய்வு நாளில் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னோட நன்றி. ஐயாவுக்கும் காந்திக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. மகாத்மா காந்தியின் வாழ்க்கையை ஒரு வரியில் சொல்வதென்றால் எளிமை என்பதுதான். திரு பாப்பையா சார் அவர்களும் எளிமையானவர், எப்போதும் எளிமையானவர். எத்தனை பேர் அவரை புகழ்ந்து பேசினாலும் தலையை குனிந்து கொண்டு இதெல்லாம் நமக்கு வேணாயா அப்படின்னு ஒத்த வரியில சொல்லுவார். அந்த எளிமையான மனிதருக்கு எளிமையான ஒரு தலைவரின் பிறந்த நாளிலே விழா நடக்கிறது என்பது மகிழ்ச்சி. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.